Accord நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எவ்வளவோ டேலண்டான பீப்புள், இயக்குனர்கள், எவ்வளோ நடிகர்கள் வந்து இந்த கோடம்பாக்கம் ஏரியாவில், வளசரவாக்கம் ஏரியாவில், சாலிகிராமம் எல்லா இடத்துலையும் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க சான்ஸுக்காக. பட் அவங்களுக்குலாம் கிடைக்காத வாய்ப்பு திவாகர் போன்ற ஆட்களுக்கு வந்து ஈஸியாக கிடைச்சிருது. படத்துக்கு அப்ரோச் பண்ணுறாங்க, க வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க. இது உண்மையிலே எப்படி ஆரோக்கியமாக இருக்கா சினிமா தான்?
இப்போது சினிமாவில் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து சினிமா, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கமர்ஷியல் அப்படின்னு இருந்த காலகட்டங்களில் கதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கமர்ஷியல் அப்படிங்கிறது என்னென்னா, நான் சொல்கிறது ஒரு ரெண்டாயிரம் வரைக்குமே, ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இல்லை, ரெண்டாயிரம் வரைக்குமே என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஐட்டம் சாங் ஒன்று இருக்கும்.
ம்.
இப்போது Silk Smitha, Anuradha Anuradha Jayamalini, Disco Shanthi, up to Mumaith Khan, இந்த மாதிரி வரிசையாக யாராவது ஒரு ஐட்டம் சாங் ஒன்று உள்ள ஃபீடிங்லேயே போயிருக்கும். மணிசார் படத்துலேயே வந்து செப்டம்பர் மாதம் சாங் எதுக்குன்னு தெரியாது.
ஆமாம்.
குரு படத்தில் வந்து மையா மையா சாங் எதுக்குன்றது தெரியாது. ஹம்மா ஹம்மா சாங் எதுக்குங்கிறது தெரியாது. அதெல்லாம் வந்து என்னென்னா eighty percentage story plot, twenty percentage commercial plot. அந்த கல்ச்சரில் இருந்த வரைக்குமே நமக்கு சப்ஜெக்டை பற்றி தான் அதிகமாக யோசிக்குமே தவிர அந்த கமர்ஷியல் பிளாட்டை வந்து ஹாட் ஹாட்டர் ஹாட்டஸ்ட்டில் போயிடும், மற்றதெல்லாம் இதுக்குள்ளே போயிடும்.
ஓகே.
ஆனால் இப்போ இருக்கிற கல்ச்சரில் எல்லாமே ரொம்ப ஓப்பன் ஆகிடுச்சு.
ம்.
இப்போ எல்லாமே ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கமர்ஷியலுங்கிறது வந்து அன்னைக்கு வந்து அது வந்து ஒரு ட்ரெஸ் கோட் சென்ஸில் வேரியேட் வேரியேஷன் ஆகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி ட்ரெஸ் கோட் சென்ஸில் அப்படி வேரியேஷனே கிடையாது. எல்லாமே glamour plus modern, semi modern, tradition சொல்லி எல்லா கல்ச்சருமே உள்ள மிக்ஸ்டப் ஆகிடுச்சு.
ம்.
இப்போ அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு வெரைட்டி தேவைப்படுது. இப்போ ஸ்டோரி பிளாட்டையும் தாண்டி வெரைட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே தான் நம்ம உட்கார ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் ஆஃப்டர் கோவிட் வந்து என்னென்னா டோட்டலாகவே எல்லாமே வந்து எல்லாரும் படத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வேறு வழியே இல்லாமல் ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஆடியன்ஸ் உள்ளே புல் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி சில லூசுகளை வேறு வழியே இல்லாமல் உள்ளே கொண்டு வந்து ஏய் இவனும் வரான்டா சும்மா கலாய்க்கலாம்டா அப்படின்னு சொல்லி.
ம்.
ஏன்னா இன்றைக்கி படம் பார்க்குற செ சென்சஸ் எடுத்து பாருங்கள், மேக்ஸிமம் வந்து இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான், யங்கர் கப்புள் தான்.
ஆமாம்.
இதை தாண்டி தேர்ட்டி ப்ளஸ்க்கு மேலே இருக்கிறவங்க கூட பார்க்குறதெல்லாம் ரொம்ப ரேரு. அந்த ஃபோர்டீன் ஆர் ஃபிஃப்டீன் டு தேர்ட்டிக்குள்ளே இருக்கிற அந்த கல்ச்சர் மட்டும்தான் அதிகமாக உள்ளே வராங்க. ஸோ இப்போ அவங்களுடைய அட்டென்ஷனை உள்ளே கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சில பைத்தியங்களை கூப்பிட்டு உள்ளே உட்கார வச்சு பண்ண வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்படுறாங்க. இது சினிமாவின் சாபக்கேடுன்னா ஆமாம், இது சாபக்கேடு தான்.
ம்.
ஆனால் இது இவ்வளோ நாள் நிற்காது. என்றைக்கோ ஒரு நாள் ஏதோ ஒரு ட்ரெண்ட் செட்டிங் மாறும். செல்வராகவன் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் லவ் சப்ஜெக்ட் வேறு மாதிரி இருந்துச்சு.
ம்.
செல்வராகவன் வந்ததுக்கப்புறம் லவ் சப்ஜெக்ட் டோட்டலாக மாறிச்சு. தனுஷுங்கிற ஒரு நடிகன் உள்ளே வராத வரைக்கும் நடிகன்னா இப்படித்தான் ஒரு அடைமொழியோட அடையாளத்தோடு இருந்தாங்க. அதெல்லாத்தையும் உடச்சி தனுஷுங்கிற ஒரு ஒரு நடிகன் வரும்போது எல்லாமே மாறிச்சு. இப்போ ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மாறி. இப்போ சாயா அபயங்கர் வர்றதுக்கப்புறம் பா என்னையா வந்து வெறும் ஆல்பம் சாங் பண்ணவனுக்கு எட்டு படம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அனிருத்துக்கு போட்டியா சாயா அபயங்கர்னா அதுவும் கிடையாதியா அப்படின்னு சொல்லி மதுரை ஆஸ்பத்திரியில் பாட வைக்கிறாங்க. ஸோ ட்ரெண்டு மாறிக்கிட்டே இருக்குது. அப்போது சில நேரங்களில் எப்படி சொல்கிறதுனா, நெல்லுக்கு பாயிறது கொஞ்சோண்டு புல்லுக்கு பாயட்டும்னு ஊரில் சொல்லுவாங்க.
ஆமா.
அது மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் மேய்ஞ்சிக்கிட்டு பாஞ்சிட்டு தான் போகுது. இப்போ ஜிபி முத்து என்னமோ ஆஹா நாங்கள், இப்போ ஜிபி முத்து காணாமல் போயிட்டார்.
ம்.
பவர் ஸ்டார் ஆஹா ஓஹோனாங்க, அந்த பவர் ஸ்டார் காணாமல் போயிட்டார். அது மாதிரி இவரும் காணாமல் போயிடுவார். அது போகிற போக்கில் அடிச்சுட்டு போயிடுவாங்க சார். ஒரே இதை நீங்கள் எத்தனை நாளைக்கு தான் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க? பதினோரு நாள் போர் அடிச்சிடும்.
ம்.
ஒரே ஹோட்டல் நீங்கள் டெய்லி சாப்பிட முடியுமா?
இல்ல.
என்றைக்கா ஒரு நாள் வேறு டேஸ்ட் மாற்றணுறதுக்காக போவீங்கல்ல, அது மாதிரி நினச்சிக்கோங்க, விட்டுருவோம்
ஓகே சார். சூர்யா அவர்களுக்கு கட்டாயமா ஒரு வெற்றி தேவைப்படுது. ஸோ கருப்புன்ற ஒரு டீசர் மூலியமா வந்து கண்டிப்பா அவருக்கு வெற்றி காத்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது, ரசிகர்களுக்கும் ஃபீல் ஆயிட்டு இருக்கு. உண்மையிலேயே படத்துக்கு மேல எதிர்பார்ப்பு உண்டா, வைக்கலாமா?
சார். படம் நம்ம நிறைய வீடியோலையும் பேசியிருக்கோம். சூர்யா அப்படிங்கிற நடிகருக்கு வெற்றி தேவைப்படுதுங்கிறது வந்து என்னென்னா ஒரு பக்கம் இருக்கட்டும். சூர்யாங்கிற நடிகர்னால இதுவரைக்கும் அவருடைய நடிப்பில் குறை சொல்கிற மாதிரி எங்கேயுமே அவர் நடித்தது கிடையாது.
ஆமா.
ஆனால் சூர்யாவை சுற்றி உள்ளவர்களால் தான் அவருக்கு பிரச்சனையே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அது சரியாக தவறான்னு தெரியல. ஆனால் இன்னொரு பக்கம் என்னென்னா, அவருடைய தந்தையாரான சிவகுமார் ஐயா அவர்கள் ஏதாவது ஒன்று பேசுகிறார், ஏதோ ஒன்று பண்ணுறாரு அப்படின்னா அவர் சும்மா மேடையில் போய் சிக்ஸ் பேக் மாமூல வச்சது சூர்யா தான் அப்படின்னு சொன்னது உடனே கம்பாரிசன் என்னென்னா, ஒரு பக்கம் வந்து விஷால் வச்சுருந்தாரு, இன்னொரு பக்கம் பொல்லாதவன் தனுஷ் வச்சிருந்தாரு அப்படின்னாங்க.
ம். ம்.
ஏன்னா என்ன நான் ரிசர்ச் பண்ணி பார்த்தா சூரியன் படத்தில் வில்லன் அவர் ஒரு பாபு ஆண்டனி, விண்ணை தாண்டி வருவா இல்லை த்ரிஷாவோட அப்பா, அவர் அந்த காலத்துலேயே சிக்ஸ் பேக் வச்சிருக்காரு.
ஆமா. ஓகே.
இப்போ இது இன்னும் தேடி போனோம், இன்னும் எவனோ ஒருத்தர் வச்சிருப்பான்.
ம்.
இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ சூர்யா வந்து அங்கே சென்டர் ஆஃப் ஆரிஜினாக மாறி மாட்டிக்கிட்டாரு.
ஆமா.
இப்போ அவர் மாட்டிக்கிட்டு இவங்க எல்லாம் பண்ணுற பஞ்சாயத்துனால தேவையில்லாமல் இவர் மாட்டிக்கிட்டாரு. இப்போ கங்குவா படத்தை எடுத்துங்க. கங்குவா படத்தை வந்து அவர் சூர்யா ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு பேசுறது வேற. ரெண்டாயிரம் கோடி வரும் இந்த டிக்கெட்டை நீங்கள் பத்திரமா வச்சுங்க, திருப்பி வரும்போது சக்ஸஸ் மீட்டில் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஞானவேல் ராஜா பேசுனதுனால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு.
அது ப்ரொடியூசர்.
இதில் சூர்யா என்ன பண்ணார்? படத்தை வந்து சிறுத்தை சிவா வந்து அந்த படத்தை தேவையெல்லாம் கத்த விட்டு அது இதுன்னு பண்ணி எடுத்தது வந்து டேரக்டரோட பிரச்சனை தானே, இவரோட பிரச்சனை என்ன?
ம்.
ஸோ பிரச்சனைகளுக்கு அதே மாதிரி ஜோதிகா அவங்க வந்து பேசுனதுக்கு இவர் என்ன பண்ணுவார்? அரை மணி நேரம் சார் தான், ஆனால் படம் நல்லா இல்லை, இல்லை சூப்பராக இருக்குது, அதாக இருக்குது, இதாக இருக்குது. அப்போது சூர்யாவுடைய பிரச்சனையை வந்து சூர்யா கிடையாது, சுற்றி இருக்கிற அவருடைய அந்த குடும்ப தயாரிப்பாளர்களும் அவருடைய குடும்ப உறவுகளும் தான்.
ம்.
இப்போது இதை வந்து மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூர்யா மேலே தவறு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சூர்யாவுக்கு உண்டான அந்த ஹேட்டர்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க.
ஓகே.
இப்போ கருப்பு படத்துலையுமே நிறைய பிரச்சனை தான். ஆர்ஜே பாலாஜியும் இவருக்கும் வந்து நிறைய கேள்விப்பட்ட விஷயங்கள் என்னென்னா, ஆர்டிஸ்ட்டு நான் இரநூறு ஆர்டிஸ்ட் வேணுங்கிற இடத்துல வெறும் நூறு ஆர்டிஸ்ட்டு தான் கொடுக்கணும், ஐம்பது ஆர்டிஸ்ட்டு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், அப்புறம் நிறைய பேர் இடத்துல வந்து கேட்கும்போது கொடுக்காம எல்லாரையும் அவாய்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணது ஆர்ஜே பாலாஜி கோச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்.
அதே மாதிரி ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போடணும் போது அதுக்கப்புறம் அவ்வளோ பட்ஜெட் வேண்டாம் கம்மியாக பண்ணலாம் அப்படிங்கிறது, பட்ஜெட் கன்ஸ்ட்ரைன்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சுற்றி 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 வந்து தான் அதுவே நிறைய குழப்பத்துக்கு மடி மத்தியில் தான் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் மூக்குத்தி அம்மன் டூக்கு எழுதின ஆர்ஜே பாலாஜி ஒரு கதையை தான் இதை மாற்றி மாடிஃபை பண்ணி கருப்பு அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் எழுதுறதாகவும் இந்த மாதிரி பல ரூமர்ஸ் அது வருது.
ம்.
அது எனிவேஸ் அது வெளியில் வரும்போது வந்துடும். ஆனால் இப்போவுமே வந்து சூர்யா மேலே இது தப்பான்னு கேட்டிங்கன்னா, நான் பேசின விஷயங்களில் இதில் சூர்யா மேலே ஏதாவது ஃபால்ட் இருக்கான்னு கிடையாது.
ஆ, இல்ல.
ப்ரொடியூசர் சைடில் சப்போர்ட் பண்ணணும், எல்லாமே பண்ணணும், எது எல்லாமே பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது. தயாரிப்பு தரப்பு உங்க குடும்ப நிறுவனம், பட்ஜெட் கன்ஸ்ட்ரைன்ட்ஸு அது இதுன்னு அவங்க யோசிக்கிறாங்க, பண்ணுறாங்க.
ம்.
இதில் சூர்யா மேலே தப்பு இருக்கானா கிடையாது.
ம்.
அப்போது இதை எல்லாத்தையும் தாண்டி இப்போ சூர்யா மேலே ஒரு நெகட்டிவிட்டி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல அவர் கண்டிப்பாக இதை வந்து ஹிட் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்குது.
ம்.
அதுலேயும் இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது வந்து எனக்கு தெரிஞ்சு மௌனம் பேசியதுக்கு அப்புறம் இந்த படத்தில் கான்டாக்ட் லென்ஸ்லாம் போட்டு ஒரு லுக்கையெல்லாம் மாற்றி, அதே மாதிரி அந்த வாட்டர் மெலன் இந்த ஒரு சீன்ஸ்லாம் பண்ணி இனிமேல் அடி பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு டயலாக்கு டோட்டலாக ஒரு கமர்ஷியலாக உள்ள எப்படியெல்லாம் ஃபீட் பண்ணணும் அப்படிங்கிறது.
ம். ம்.
ஏன்னா ஆர்ஜே பாலாஜி அவருடைய கரியர்ல இந்த மாதிரி கமர்ஷியல் வேல்யூலாம் எதுவுமே எடுக்கலை.
ஆமா, இன்வால்வ் ஆகல.
ஸோ அதையும் தாண்டி ஒரு கமர்ஷியலாக ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்காரு. ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்குமே வந்து ஓரளவுக்கு ப்ராமிசிங்காக இருந்துச்சு.
ம்.
ஆனால் not fully satisfied, but ஓரளவுக்கு ப்ராமிசிங்காக இருந்துச்சு.
சாய் அபயங்கரோட இசை எப்படி இருந்துச்சு?
சாயா பயங்கர அந்த ட்ரெய்லர் தானே சார். ட்ரெய்லர் வச்சுட்டு நம்ம எதுவுமே don't judge the book by its கவர்னுவாங்க இல்லையா, அதை இந்த வெறும் ட்ரெய்லர் வர அந்த பேக்ட்ராப் மியூசிக்கை மட்டும் வச்சுட்டு ஒன்றும் நம்ம கெஸ் பண்ணிடவே முடியாது.
ஓகே.
அண்ட் மோர் ஓவர் ஒரு இயக்குனர் புதுசாக வராரு அப்படின்னோடனே ஒரு கம்பேரிசன் இருக்கும்.
ம்.
அவர் ஏஆர் ரஹ்மான் மாதிரி பண்ணியிருக்காரா, அனிருத் மாதிரி பண்ணியிருக்காரா, இல்லை அது மாதிரி பண்ணியிருக்காரா, ஹாரிஸ் ஜெயராஜ் வரும்போது ஏஆர் ரஹ்மான் மாதிரியே மியூசிக் இருக்குது அப்படிலாம் ஒரு கம்பேரிசன் இருக்கும்.
ம்.
சாய் அபயங்கருக்கும் அதே மாதிரி கம்பேரிசன் தான் இருக்கும். அதை நம்ம ஒன்றுமே பண்ணவே முடியாது.
ஓகே.
பட் அதை வந்து நம்ம let's see, இது இப்போ வெறும் ட்ரெய்லரில் ஒரு மியூசிக் அடிச்சிருக்கு, நீ அடுத்தடுத்து சாங் ப்ரோமோ வரும், சாங் ரிலீஸ் ஆகும், அவருடைய சென்ஸ் ஆஃப் மியூசிக் எப்படி நமக்கு அடாப்டபுளாக இருக்குது அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். அண்ட் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஆர்ஜே பாலாஜி வந்து ஒரு காமெடியான ஒரு ஆள், சோசியல் காசு உள்ள ஒரு ஆள். சூர்யாவுமே ஒரு சோசியல் காசு உள்ள ஒரு ஆள். ஆனால் இவருக்கு நிறைய நெகட்டிவிட்டி இருக்குது. ஆர்ஜே பாலாஜிக்கு அந்த நெகட்டிவிட்டி எவ்வளவோ மாறி வேறு ரேஞ்சில் இருக்கார். இப்போ இவங்க ரெண்டு பேரும் நிற்கிறாங்க அப்படின்னும் போது ப்ரொடக்ஷனில் இதை எப்படி எந்த மாதிரி ஆங்கிளில் ப்ரொமோட் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து தான் இந்த படத்தோட வேல்யூவே இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இது விடாது கருப்புன்னு ஒரு பேர் வச்சுருந்தாங்க.
ஆமா.
விடாது கருப்புனாலே எங்களுக்கு இப்போ இது நாகாவோடைய அந்த சீரியல் தான் ஞாபகத்துக்கு வரும். நீங்கள் அதை போய் பேர் வச்சிருக்கேன்னு அப்பயே ஒரு பெரிய கான்ட்ரவர்சி கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ கருப்புன்னு வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு இது போகுது அப்படிங்கிறது வந்து இது வரும். ஆனால் ட்ரெய்லர் ஓரளவுக்கு ப்ராமிசிங்காக இருக்குது. அதுவும் சூர்யா ஃபேன்ஸில் ஜென்ரலாக ஒரு விமர்சகராக இருந்தாலும் ஒரு காமன் ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் அது மாசாக காமிச்சிட்டாங்க. சூர்யா கிட்ட இருக்கிறது யதார்த்தம், ஃபேமிலி வேல்யூஸ், அது கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. Maybe second trailer or song சீக்வன்ஸில் ஏதாவது அமையும்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம நேயர்களுக்காக நிறைய சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.